காற்றில் வரும் பாட்டு கேட்குதா என் பைங்கிலி கூடகுமலை காற்றில் வரும் பாட்டு கேட்குதா என் பைங்கிலி ஏதோ நினைவுதான் உன்ன சொத்தி பறக்குது என்னோட மனசுதான் கண்டபடி தவிக்குது ஒத்த வழி என் வழிதானே மானே உடகு மலை காற்றில் வரும் பாட்டு கேட்குதா என் பைங்கிலி மானே மயிலே மனகத குயிலே தேனே நான் பாடும் தெம்மாங்கே பொழுதே பொங்கி வரும் அமுதே காதில் கேட்டாயோ என் வாக்கே உன்னை எண்ணி நான் தான் ஒரு ஊர் கோலம் போனேன் தன்னந்தனியாக நிற்கும் தேபூத்த சோழ இலே பொன்னான மாலையிலே நீ வந்த வேலை மகிலே நீ பூத்த கண்ணு ரெண்டு நீங்காத தாகம் கொண்டு பாடும் பாட்டு குடகு மலை காற்றில் ஒரு பாட்டு பாடுது இந்த பைங்கிலி குடகு மலை காற்றில் ஒரு பாட்டு பாடுது இந்த பைங்கலி மறந்தால்தானே நினைக்கணும் மாமா நினைவே நீதானே நீதானே மனசும் மனசும் எனஞ்சது மாமா நினைச்சு தவிச்சே நின்தானே சொல்லிவிட்ட பாட்டு தேக்கு காத்தோடு கேட்டேன் தூது விட்ட ராசா மனம் தடுமாறமாட்டேன் என்ன, உன்னாக நின்னா என்ன, உன் பேர பாடி நிப்பேன் மாமா தூங்காம உன்ன எண்ணி துடிச்சாலை இந்த கண்ணி வா மாமா உடகு மலை காற்றில் வரும் பாட்டு கேட்குதா என் பைன்கிழ ஏதோ நினைவுதான் உன்ன சுத்தி பறக்குது என்னோட மனசுதான் கண்டபடி தவிக்குது ஒத்த வழி என் வழி தானே மானே குடகுமலை காற்றில் ஒரு பாட்டு பாடுது இந்த பைங்கிலி காற்றில் வரும் பாட்டு கேக்குதா என் பைங்கிலே